வணக்கம், SRSரியல்எஸ்டேட்டுங்க. இப்போ பார்க்குற ப்ராப்பர்ட்டி பார்த்திங்கன்னா 2 ஏக்கரா 25 சென்ட்டுங்க. கொஞ்சம் தென்னம்பழம் சேர்ந்து வருங்க. தண்ணி போரு எதுவும் இல்லைங்க. உள்ள லைன் கிராஸ் எதுவும் இல்லைங்க. இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு கார்னர் சைட்டாக வந்துடும். அதாவது பஞ்சாயத்து தார் ரோடு ஃபேஸிங் வந்துடுங்க. பட்டு 10 அடி வழித்தடம், மண்ணு தடம், இந்த மண்ணு தடமும் ரெக்கார்டில் வந்துடுங்க. ஏக்கரா 90 லட்ச ரூபா சொல்கிறாருங்க. உங்களுக்கு ரோடு ஃபேஸ் நல்லா கிடைக்குங்க. பூமி பார்த்திங்கன்னா மட்டமான பூமிங்க, பியூர் செம்மண் காடுங்க. இது எங்கே இருக்குதுன்னா கோவை டு பொள்ளாச்சி மெயின் ரோட்லேருந்து 4 கிலோமீட்டருங்க. கிழக்கு சைடு இருக்குதுங்க. 4 கிலோமீட்டரில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. பூமி இதுதானுங்க. உங்களுக்கு சமசதுரமான பூமியை வந்துடும். உங்களுக்கு சரிவுன்னு பார்க்கையில் வட சரிவாக வந்துடுங்க. உள்ள லைன் கிராஸ் எதுவுமே இல்லைங்க, நீட்டாக இருக்குது. நீங்கள் வாங்கி பிரித்து விற்கிற வியாபாரிகள் யாராவது இந்த வீடியோ பார்த்தாலுமே அவங்களுக்கு இது சூட்டப் ஆகுங்க. ஏன்னா ரெண்டு சைடும் உங்களுக்கு தடை இருக்கிறனால ஒவ்வொரு ஏக்கரா ஒரு ஏக்கரா 10 சென்ட் 5 சென்ட் அப்படி பிரித்து கொடுக்கலாமுங்க. மொத்தம் 2 ஏக்கரா 25 சென்ட் இருக்குதுங்க. அந்த மாதிரியும் பிரித்து கொடுக்கலாமுங்க. வியாபாரிகளுக்கும் இந்த பூமி சூட் ஆகுங்க. 2 ஏக்கரா 2.25 ஏக்கரா யாராவது தேடிட்டு இருந்தீங்கன்னா நம்ம வீடியோவை பாருங்கள். பிடிச்சிருந்ததுன்னா கால் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணி வச்சுக்கோங்க. நான் போடுற வீடியோ அப்பப்போ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகிட்டே இருக்கும். பூமி உங்களுக்கு வடசருவு பூமிங்க, நல்லா இருக்கும், ஸ்கொயராக இருக்கும், அருமையான பிட்டுங்க, புது ஐட்டமுங்க. சொல்லும் விலை 90 லட்ச ரூபா சொல்லியிருக்கிறாருங்க. நெகோசியபிள் ஆகும். ஐடியா வந்தால் கால் பண்ணுங்கள்.